ஆட்சி அதிகாரத்தின் மூலம் ஜனநாயகத்தை சிதைக்க பாஜக துடிக்கிறது என கடிந்துரைத்துள்ள விசிக தலைவர் தொல் திருமாவளவன் வலதுசாரிகள் தேர்தல் ஆணையத்தை தாம் விருப்பம் போல் வளைத்துக் கொள்வதாகவும் தங்களுக்கு தேவையான தீர்ப்புகளை எழுதி வாங்கிக் கொள்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார் இடதுசாரிகளின் ஒட்டுமொத்த அரைகூவல் இதுதான் வலதுசாரிகள் இங்கே கொட்டமடிக்கிறார்கள் கோலோச்சுகிறார்கள் தாம் விரும்பியதையெல்லாம் சட்டமாக்குகிறார்கள் தம் விருப்பம் போல் அவற்றை நடைமுறைப்படுத்துகிறார்கள் கேட்பாரற்ற நிலையிலே ஜனநாயகம் இந்த மண்ணிலே கிடக்கிறது என்கிற ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்தை தம் விருப்பம் போல் வளைக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம் உள்ளிட்ட நீதித்துறைகளையெல்லாம் தம் விருப்பம் போல் ஆட்டி படைக்கிறார்கள் தாம் விரும்புவதையே தீர்ப்பாக எழுதி வாங்குகிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு பாசிசம் இங்கே தலைவிரி தாடுகிறது இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தியவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட்டார்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அரசமைப்பு சட்டத்தையே சிதைக்க பார்க்கிறார்கள் அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற ஜனநாயகத்தை சிதைக்க பார்க்கிறார்கள் வெல்க ஜனநாயகம் என்று நாம் அறைகூவல் விடுத்து நாடு தழுவிய அளவில் இடதுசாரி சக்திகளை எல்லாம் ஓரணியில் திரட்ட வேண்டிய தேவை காலத்தின் கட்டாயமாக மாறியிருக்கிறது